இயேசுவை கவனிச்சு பார்க்கக்கூடிய கண் யாருக்கு வேணும்? நமக்கு வேணும். இப்ப அவர் பிறப்பை நம்ம என்ன செய்வோம்? கவனிச்சு பார்ப்போம். நீங்க வாசிச்சு பாருங்க. லூக்கா 1வது அதிகாரம், லூக்கா 1வது அதிகாரம், யோவானை பத்தி ஃபர்ஸ்ட் வாசிச்சிடலாம். 57ஆம் வசனம் வாசிங்க.
எலிசபெத்து
எலிசபெத்துக்கு பிரசவ காலம் அவள் ஒரு புத்திரனை பெற்றார்.
நிறைவேறின போது பெற்றாள்.
சரி, 2வது அதிகாரம் 6வது வசனம்.
அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது.
பிரசவ காலம் அங்க முதல் வசனத்துல பிரசவ காலம் நிறைவேறு.
நேரிட்டது.
இப்ப நம்ம இயேசு எங்க இருந்து கவனிக்க ஆரம்பிக்கிறோம்? பிரசவத்திலிருந்தே நம்ம என்ன செய்வோம்? கவனிக்க ஆரம்பிப்போம். பிரசவத்தை பத்தி பைபிள் சொல்லுது, நீ பிள்ளை பெறும் அந்த நேரத்துல உன் வேதனையை நான் மிகவும் பெருக பண்ணுவேன், நீ வலியோட வேதனையோட தான் என்ன செய்வேன், பிள்ளை பெறுவேன். இதை விட பெரிய வலி வேதனை உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லி தேவன் அதை சாபமாவே என்ன செஞ்சிட்டார், சொல்லிட்டார். ஆனா இந்த நியாயப்பிரமாணத்தினுடைய சாபத்தை மீறி நியாயப்பிரமாணத்தினுடைய கூரை உடைத்து தேவனுடைய அந்த அன்பை, தேவனுடைய கிருபையை நமக்கு காண்பிக்கும்படி இங்கு ஒரு 2 பிறப்பு நடக்குது. ஒன்று பிரசவ காலம் நிறைவேறிய பொழுது பிறந்த யோவான், இன்னொன்று பிரசவ காலம் நேரிட்ட முதல்ல அந்த கவனிங்க. அன்னைக்கெல்லாம் வலிச்சா பிரசவம், இன்னைக்கு கிழிச்சாதான் பிரசவம். அன்னைக்கு வலிச்சா பிரசவம், இன்னைக்கு. ஆனா ஆண்டவரை நம்பக்கூடியவர்களுக்கு காலம் நிறைவேறினாலே பிரசவம் தான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? காலம் நிறைவேறினா 10 மாசம் இல்ல 9 மாசம், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அந்த டைம் வந்துச்சுன்னா வந்துட்டே நம்ம உள்ளே நம்ம அந்த டீச்சர் சசத்துல அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது திடீர்னு அப்படியே கடைசி நேரத்துல வந்து உள்ளே நம்ம சொல்லுவாங்க, அம்மா நான் வந்துட்டேன். வலி இல்லாத வேதனை இல்லாத ஒரு பிரசவம் தான் நடந்துச்சு. நீ யோசிச்சு பாரு, இந்த அம்மா வயசானவங்க குழந்தை பெற்று எடுக்கக்கூடிய அளவுக்கு உடைய கற்பம் ஒன்றும் வலுவானதல்ல. மரியாள் முதல் பிரசவம் எவ்வளவு வலி வேதனை இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, நீங்க வசனத்தை நீங்க 2வது அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. பிரசவ காலம் நேரிட்டது, அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று
நேரிட்டது. சத்திரத்திலே அவர்களில் இடமில்லாதிருந்தபடியினால்.
அவளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து 4-5 பாட்டி வந்து ஐயோ அம்மானு கத்தி பிரசவத்துல இருந்து அப்படியே பிள்ளையை எடுத்து கழுவி கொண்டு அப்படி இல்லை. அவளே நல்லா கவனிங்க. இப்ப சொந்த ஊர்ல இல்ல, சொந்த பந்தங்கள் கூட இல்ல, யாரும் இல்லாத இடத்துல யோசேப்பு மரியாதை மட்டும்தான். பிரசவ காலம் நேரிடுச்சு. அந்த அம்மா டக்குன்னு என்ன செஞ்சாங்க, குழந்தைய பெற்றுட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாத கழுவி உடனே துணியில சுத்தி நேரம் எங்க கொண்டு வராங்க. அப்புறம் தான் எங்க வராங்க, எங்கேயும் ஒரு ரூம் கிடைக்குமா சரி பார்க்குறாங்க. ஒரு இடத்துல ரூம் இல்லை, சத்திரம் இல்லை. அப்பதான் எங்க கடத்துறாங்க, முன்னணியில கடத்துறாங்க. நல்லா கவனிங்க, பிரசவத்தை பிரசவிக்க பண்ணுகிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ? பெற செய்கிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ? ஏசாயா 66:9 வாசிக்கிறோம் அல்லவா? இன்னைக்கும் அநேக அந்த நிறை மாத கர்ப்பிணிகளை பார்த்தீங்கன்னா மனசுல பயமும் நடுக்கமும், இது எப்படி ஆகுமோ ஏதாகுமோ, பிள்ளைய நான் ஒழுங்கா பெற்றெடுப்பனோ, பிரசவத்திலேயோ வழியில ஒருவேளை நான் போய் சேர்ந்துருவனோ, இப்படி ஏராளமான பயமும் கேள்விக்குறியும் நடுக்கமும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவை கவனிச்சு பாரு. அவரை கவனிச்சு பார்த்து சில விஷயத்தை நீ கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா வேற அதை உனக்கு செய்யாம ஒரு ஆள் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. காலம் நிறைவேறிச்சுனால என்னதான்? பிரசவம் தான். ஒரு சகோதரி நிறைமாத கர்ப்பிணி, கொடி சுத்திருச்சு, குழந்தைக்கு கிட்னி வீக்கம். ஐயோ, இந்த குழந்தை எப்படி பிறக்கும்? எனக்கு ஒன்று மாத்திரம் நல்லா தெரியும், நீ விசுவாசித்தால், விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி, கிருபை பெற்றவளே நீ பாக்கியவதி. இயேசுவை கவனித்துப்பார். சரியான டைம்ல திடீர்னு பார்த்தா என்ன ஆச்சுன்னே தெரியாது, டப்புன்னு வந்து கண்ணை வீடு சத்தம் கேட்ட பிற்பாடு வந்து, ஐயோ வந்துட்டியா நீ, எனக்கே தெரியாம எப்படிடா அந்த அல்லேலூயா அதிசயம். அதுதான் அதிசயம். அதனாலதான் அவருக்கு பேர் என்னது? அவர் அதிசயமானவர். அல்லேலூயா. அவர் விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த அதிசயம் என்ன செய்யும்? நடக்கும்.